Hi, welcome our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்கன்னா, பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குள்ள இவ்வளோ பேர் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு ஒரு சின்ன கேம் தான் நம்ம விளையாட போகிறோம். வாங்க நம்ம சேனலில் போயிட்டு என்ன கேம் விளையாடுறோம்னு பார்க்கலாம். தள்ளுங்க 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 தள்ளுங்க. இப்போ உங்களுக்கு ஆட்டை இல்லை, அந்த பக்கம் போங்க. இங்கே சாக்பீஸ் போர்டு. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கேம் விளையாடலாம். என்ன கேம்னா, இப்போது இந்த பாக்ஸில் வந்துட்டு சாக்பீஸ் கலர் வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொருத்தங்களும் வரிசையாக வந்து இங்கே வந்து உட்காருவாங்க. நான் வந்துட்டு ஒவ்வொரு கலர் வந்து காமிப்பேன். எந்த கலர் வந்து நான் கையில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஒரு பரிசு கொடுக்க போகிறோம். என்ன ப்ரைஸுங்கிறத அப்புறமா பார்ப்போம். சரி, இப்போ இதில் என்ன கலர் இவ்வளோ சாக்பீஸ் இருக்குது, நிறையா கலர் வச்சுருக்கேனான்னு பார்க்குறீங்களா? சத்தியமாக இல்லை. இதில் வந்துட்டு ஒரு நாலே நாலு கலர் மட்டும்தான் இருக்குது. நம்ம கையிலே எடுத்து வச்சுப்போம். இது வந்துட்டு
Dark green.
இரு, ஆமாண்டா 5 கலர் இருக்கு. சரி வாங்க, எல்லாருக்கும் இப்போ வந்து நம்ம கலர் காமிச்சிருவோம். வாங்கடா. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கலர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பர்பிள் கலர், அப்புறம் இது வந்து க்ரீன், லைட் க்ரீனாக இருக்குது. சரி க்ரீன், இது எல்லோ, இது வந்து சாண்டில்.
மா ஆரஞ்சுமா, ஆனா கிறுக்கி
சாண்டில் கலர் அடி.
ஆரஞ்சுமா?
பாரு.
ஆரஞ்சுமா?
சரி ஆரஞ்சு ஏதோ ஒன்று. இது வந்து ப்ளூ. சரியா? என்னென்ன கலர் இருக்கு?
மஞ்சள், yellow, purple, green,
மஞ்சள், yellow, green,
orange,
orange, blue.
orange, blue.
Blue. Okay, இந்த 5 கலர் நம்ம கிட்ட இருக்கா? யார் ஃபர்ஸ்ட் உட்கார போறீங்க?
நான்
சின்ன பிள்ளைல ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் உட்காருங்க. சரி, கண்ணை முடிக்க. என்ன கலர் நான் கையில வச்சிருக்கேன்?
மஞ்சள் கலர்.
அடி சார்,
இல்ல, முழிச்சு பாரு. நான் வந்து ஆரஞ்சு கலர் வச்சிருக்கேன். ஸோ தப்பு, ஏந்திரி.
கிளம்பு கிளம்பு.
நெக்ஸ்ட்.
ஓகே
கண்ணை மூடியாச்சா?
ஓகே,
ஏய், எட்டி பார்க்க கூடாது. ஏய் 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 ஏய், திருட்டு நாய்.
சரி சரி சரி.
என்ன கலர் வச்சிருக்கேன்?
ப்ளூ.
தப்பு, பர்பிள் கலரு.
சை.
வாடா. இது வந்து நிஷாந்தோட ஃப்ரெண்டு. நிஷாந்தோட ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவாப்புல. பட் ஆனால் இது இப்போ வரைக்கும் வீடியோக்கு எதுவுமே வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கான். இனிமேல் வந்து அடுத்தடுத்து வந்தானே இவனை பிடிச்சி வீடியோ எடுக்க தான் போகிறோம். கண்ண மூடுறா.
கண்டுபிடுறா.
என்ன கலர்?
அட வாயத்தரன்னு சொல்றா. Blue colour. Correct.
ஏய் கரெக்டுப்பா, ப்ளூ கலரு.
அண்ணா.
இவன் இதுக்கு ரெண்டு கிலோ மக்குங்க. அவங்க ரெண்டு பேருமே தப்பா சொல்லிட்டாங்க. இவன் தான் வந்துட்டு இப்ப கரெக்டா சொல்லியிருக்கான். ஓகே, அவனுக்கு ஒரு நம்ம பிரைஸ் கொடுத்துருவோமா? டேய் வாடா. சரியா சொன்ன நம்ம ஹரிகிருஷ்ணனுக்காக நம்மளுடைய பிரைஸ் பார்லேஜி பிஸ்கெட். ஏன்னா வீட்டில் இருக்கிறத வச்சுதான் நம்ம கேமே விளையாடுறோம். அப்போ நம்ம அந்த பிஸ்கெட் கொடுக்கலாம். உனக்கு டீ வச்சு தரேன்டா, அந்த தொட்டு சாப்பிடுவான், அவ்வளோதான். அவன் வந்து வின் பண்ணிட்டான். அதே மாதிரி செகண்டு நான் வந்து உட்கார போகிறேன். யாராவது ஒருத்தங்க வந்து எனக்கு வந்து காமிக்க போகிறாங்க. நான் கரெக்டாக சொல்கிறேனான்னு பார்ப்போம். ஆ
ஏய், இப்படி இப்படி.
ஏய் கரெக்டாக தான் வச்சுருக்கேன்.
இது என்ன கலர்?
க்ரீன் கலரா?
தப்பு.
தப்பா? என்ன கலர்?
மஞ்சள் கலர். Yellow colour.
இன்னைக்கு வந்து நாங்கள் விளையாடின கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம எல்லாரும் மீட் பண்ணுறோம். பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் சவுண்டா.
பாய். பாய்.
அவன் கேம்ல அவனுக்கு பிஸ்கெட் கிடைக்கலையாமாங்க, அதனால தான் பாவம் வருத்தத்தில் இருக்கான். Okay, bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.